அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று தொண்ணூற்றி ஒன்பதாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். தமிழ் மொழியில் கீழ்கண்ட எவற்றிற்கு மட்டுமே பால் வேறுபாடு உண்டு என்று கூறப்படுகிறது? தமிழ் மொழியில் கீழ்கண்ட எதற்கு மட்டுமே பால் வேறுபாடு உண்டு? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உயிர்களுக்கு மட்டுமே பால் வேறுபாடு உண்டு. மனிதர்களுக்கு கீழ்கண்டவற்றில் எவை இரண்டு இரு கண்கள் என வள்ளுவர் கூறுகிறார்? மனிதவர் மனிதர்களுக்கு கீழ்கண்டவற்றில் எவை இரண்டும் இரு கண்கள் என வள்ளுவர் கூறுவது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் இரு கண்கள் என வள்ளுவர் கூறுகிறார். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழினி, கிளினி, படாம், திரை சாரி எழினி, கிளி, படாம், திரைச்சீலை எனும் சொற்கள் எதனை குறிக்கும்? எழினி, கிளி, படாம், திரைச்சீலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியம் வரையப்படும் துணியை குறிப்பதாகும். கீழ்கண்ட எந்த மூன்று மருந்துகளால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம் என்று கூறப்படுகிறது? எந்த மூன்று பொருட்களால் ஆன மருந்து பெயர் திரிகடுகம்? திரிகடுகம் சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று மருந்து பொருட்களால் ஆனது. வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்த புலவர் யார்? வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் ஆப்ஷன்ல சுப்ரதீப கவிராயர். இவர் தான் வந்து வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்த புலவராவார். வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறிக. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் என்று அழைக்கப்படுகிறது. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்த புலவர் யார்? தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் தீசிஸ் குறியீட்டியல் தவறு, மித் கலைச்சொல், பேட்டன்ட் ஆவணம். இதில் இன்டலாக்சுவல் அறிவாளர் என்பது சரியான தமிழ் சொல்லாகும். யார் கவிஞன் என்ற தலைப்பில் கவிதை எழுதிய புலவர் யார்? யார் கவிஞன் இந்த தலைப்பில் கவிதை எழுதிய புலவர் முடியரசன் என்பது சரி. சுடச்சுடரும் பொன்போல் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. சுடச்சுடரும் சுடச்சுடரும் பொன்போல் இந்த உவமை கூறும் பொருள் ஆப்ஷன்ல நாணம் வளரும் என்பது சரியான ஒன்று. கீழ்கண்டவற்றில் பொது உடைமை தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிய புலவர் யார்? பொது உடைமை தமிழ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா திருவிக்கா அவர்கள் தான் பொது உடைமை தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிய புலவராவார். வீரமா முனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று வீரமா முனிவருக்கு புகழாரம் சூட்டியவர் யார்? வீரமா முனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் ராபி சேதுப்பிள்ளை, அதாவது சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர். ஜியு போப் அவர்கள் தமிழகம் வந்ததும் முதலில் சமய பணியாற்றிய இடம் எது? போப் அவர்கள் தமிழகம் வந்ததும் முதலில் சமய பணியாற்றிய இடம் சாந்தோம் என்பது சரி. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழை காதல் கொண்டு பாடிய புலவர் யார்? கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று பாடிய புலவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். வேலு நாச்சியாரை மணந்து கொண்டவர் யார்? வேலு நாச்சியாரை மணந்து கொண்டவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் என்பது சரி. திருக்குறள் நூலை மட்டும் போப் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் வரை படித்து சுவைத்த பின்னர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் திருக்குறள் என்ன பண்ணுவார்? ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுல திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். ஆங்கிலேயர் எந்த ஆண்டின் போது சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தனர்? அந்த காளையார் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று தன்மானத்தோடு வாழ்ந்த வள்ளல் யார்? எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று வாழ்ந்தவர் பாவாணர் அவர்கள். அமர்ந்து நாடி ஆகிய சொற்கள் கீழ்கண்ட எந்த பொருளை குறிக்கிறது? அமர்ந்து நாடி இது வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி என்னும் சொற்களை உணர்த்துகிறது, பொருளை குறிக்கின்றது. அகராதி என்ற சொல் காணும் இலக்கியம் எது? அகராதி என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கியம் திருமந்திரம் ஆகும். அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகர முதலி வெளியிட்டவர் யார்? அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகர முதலி வெளியிட்டவர் மணவை முஸ்தபா அவர்கள். எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் போப் அவர்கள் பேராசிரியராக பணியாற்றி வந்தார்? ஜியு போப் சார்ந்த கேள்வி. எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் போப் பேராசிரியராக பணியாற்றி வந்தார்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை. பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறும் என்று தமிழ் கூறும் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்வித்தவர் யார்?
பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று தமிழ் கூறும் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தவர் பாரதியார் ஆவார். பாரதியார் என்பது சரி. உவேசா அவர்களின் ஆசிரியர் பெயர் யாது? உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் ஆவார். பீடு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? பீடுன்னா சிறப்புங்கிறத குறிக்கும். அதனோட எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இழிவு என்பதை குறிக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன்ல பாருங்க, குசேலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவுதான். ஆப்ஷன்ல குசேலபுரி சமஸ்தானக்கு சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில் என்பது சரி. எங்க நிக்கிற இந்த பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக்கும் பொழுது எவ்வாறு அமைக்கு அமையும்? எங்க நிக்கிற ஆப்ஷன்ல எங்கே நிற்கிறாய் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான மரபு சொல்லினை தேர்க. சப்பாத்தி கள்ளி, இதற்கு என்ன வரும்? சப்பாத்தி கள்ளி இது மடல் என்பது சரியான ஒன்று. உன்பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் என்ற வரி பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? உன்பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் என்ற வரி இடம்பெற்ற நூல் ஆப்ஷன்ல திரிகடுகம் என்பது சரியான ஒன்று. திருந்திய பண்பும் சீர் திருத்த நாகரீகமும் பொருந்திய தூய்மொழி என்பது கீழ்கண்ட எம்மொழியின் இலக்கணம் என்று பரிதிமாற் கலைஞர் கூறுகிறார். திருந்திய பண்பும் சீர்திருத்த நாகரீகமும் பொருந்திய தூய்மொழி என்பது எந்த மொழிக்கு வகுத்துள்ளார்னா செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ளார் பரிதிமாற் கலைஞர். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.